கடையநல்லூர் அருகில் தனியார் பேருந்து இரண்டும் நேருக்கு நேர் மோதியதில் மொத்தம் 7 பேர் இறந்திருக்கிறார்கள். மொத்தம் காயப்பட்டிருப்பவர்கள் 66 பேர். மொத்தம் அந்த இடுபாடுகளிலிருந்து நாங்கள் அப்புறப்படுத்தி கொண்டு வந்தது மொத்தம் 73 பேர். அதில் இறப்பு 7 பேர், காயம்பட்டவர்கள் 66 பேர். இரண்டுமே தனியார் பஸ் தான். அந்த KSR பஸ்ஸின் மீது இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்குரிய உரிமத்தை ரத்து செய்திருக்கிறார்கள். நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த விபத்து செய்தி கிடைத்த உடனேயே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் எனக்கும் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடனடியாக அந்த இடங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் தகுந்த சிகிச்சைகளையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் என்னையும் அழைத்து அதை போய் சரி செய்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை மாண்பு முதலமைச்சராகிய நான் நேரடியாக பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு வர வேண்டும் என்று சொல்லியும் அவர்களுக்குரிய சரியான மருத்துவ சிகிச்சை நடக்க வருகிறதா என்பதையும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு உத்தரவிட்டதன் அடிப்படையில் நான் வந்திருக்கிறேன். இங்கே இருப்பதில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரிக்கு 6 பேர் இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கப்படுகிறார்கள். அவர்கள் கொஞ்சம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருப்பவர்கள். ஆக அந்த 6 பேர் அங்கே போனால்தான் சரியாக இருக்கும் என்று சொல்லி அங்கே அனுப்பி வைத்திருக்கோம். அவர்களையும் நான் போய் பார்த்து டீனிடம் பேசிவிட்டோம். அவர்களையும் பார்த்து அவருக்கு வேண்டிய தகுந்த மருத்துவ சிகிச்சையை நம்முடைய முதலமைச்சர் வழங்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த மருத்துவ சிகிச்சையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்கிறார்கள். ஆகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய அந்த நிவாரணத் தொகையும் அறிவித்திருக்கிறார்கள். இறந்தவருக்கு 3 லட்சம் ரூபாய், பெரிய காயப்பட்டவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய், சீரிய அளவில் காயப்பட்டவர்களுக்கு 50,000 ரூபாய் என்று சொல்லி அதையும் முதலமைச்சர் உடனடியாக வழங்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த விபத்தில் மிகுந்த மன உளைச்சலோடு வருத்தத்தோடு இருக்கிறார்கள். பொதும் அந்த மக்களுக்கு வேண்டிய ஆதரவு கரம் நம்முடைய முதலமைச்சருடைய கரம் இருக்கும் என்பதை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சொல்ல சொல்லியிருந்தார்கள். அந்த உணர்வின் அடிப்படையில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மாவட்ட நிர்வாகமும் மருத்துவமனை நிர்வாகமும் தகுந்த உதவிகளை செய்யும். அதற்கு வேண்டிய அந்த பணிகளை நாங்கள் செய்வோம்.
பேருந்துகள் மேல் நடவடிக்கை
பேர் வந்து அந்த KSR bus மீது அந்த பெர்மிட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நாளைக்கு தனியார் பஸ்ஸுடைய முதலாளிகளை வர சொல்லி நாளைக்கு கூட்டம் போட்டிருக்கோம். எல்லா பஸ்ஸுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே வேகத்தில் வர்றாங்க, அது நமக்கு பார்க்குறோம்.
அதுக்கு ஒரு ஜாமர் எதுவும் ஃபிக்ஸ் பண்றது.
ஆமாம், அதை வந்து சரி செய்வது 60 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய போனால் தடுக்கக்கூடிய அந்த கருவி பொருத்தப்பட்டிருக்கா என்பதையும் பார்க்க சொல்லியிருக்கிறோம். ஆர்டிஓவிடம் போக்குவரத்து மாவட்ட போக்குவரத்து அதிகாரியிடையும் தொடர்ந்து கண்காணிக்க சொல்லி வேகமாக வருகிற அந்த பேருந்துகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி அதையும் நாங்கள் இன்றைக்கு அதிகாரி உத்தரவிட்டிருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரடியாக அதை ஆய்வு செய்ய சொல்லியிருக்கார்கள். இன்னும் எந்தெந்த குறிப்பிட்ட இடங்களில் வேகத்தடை வேண்டுமோ அதையும் உடனடியாக போட சொல்லி நம் நெடுஞ்சாலைத்துறைக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். விரைவில் அந்த பணிகளையும் நாங்கள் செய்வோம்.
இறந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கா? இறந்தவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்களா? எத்தனை பேர் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க?
இல்லை, அதில் ஒரு ஆள் மட்டும் அடையாளம் காங்கல, மிச்ச பேர் பூரா அடையாளம் கண்டா சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. எல்லாருமே இங்கே இருக்கவங்க தானே வந்துடுறாங்க. அதில் 2 பேர் மட்டும் அவங்க ரிலேஷன்ஸ் வெளியில் இருக்காங்க, பாடியை நாங்கள் காலையில் வாங்கிக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கு எஸ்பிட்ட சொல்லி அதை வேண்டிய உதவி பண்ண சொல்லி அவங்க கேட்கும் போது அந்த பாடியை கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கோம்.
6 பேர் தான் இறப்பு அப்படின்னு சொன்னாங்க. 7 பேர் நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்லை, மொத்தம் வந்து இங்கேருந்து 6 பேர் இறந்துருக்காங்க. இங்கேருந்து இதுக்கு திருநெல்வேலிக்கு 7 பேர் அனுப்பியிருக்காங்க. போகிற வழியில் ஒரு ஆள் இறந்துட்டாங்க. இப்போ 6 பேர் அட்மிஷன் ஆகியிருக்காங்க. அந்த ஒரு ஆள் வந்து நம்ம ஏரியாவுக்கு இறந்த ஒரு ஆளும் நம்ம ஏரியாக்காரங்க தான். அதனால் பாடியை இங்கே கொண்டுந்துருங்க, அவங்க போய் திருநெல்வேலியில் பாடி எடுக்கிறது கஷ்டப்படும். அதனால் நம்ம இங்கே நம்ம தென்காசி ஜிஹெச்சுக்கு கொண்டு வர சொல்லி எஸ்பிட்டையும் மாவட்ட கலெக்டர்கிட்ட சொல்லியிருக்கோம். அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
பேருந்தின் உரிமை ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி தகவல் இருக்குது, உண்மையா இது?
கலெக்டர் ஒரு அதுக்கு அறிவிப்பு விட்டு அதை எப்படி பொய்யா இருக்க முடியும்?
இப்போ தனியார் பேருந்து வந்து நிறைய இடங்கள்ல வந்து தனியார் பேருந்து அந்த பயணிகளை ஏற்றுவதற்காக வந்து போட்டி போட்டுட்டு போறாங்கல்ல, அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஏதாவது நீங்க
பேருந்து உரிமை இல்லை, அது வந்து அவங்க தொழில் ரீதியாக ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடுறாங்க. நம்ம என்ன செய்கிறோம்னா, இப்போ மாவட்ட கலெக்டர்கிட்ட என்ன சொல்லிக்கோம்னா, இல்லை குறிப்பிட்ட வேகத்தை ஆர்டிஓ விட்டு இனிமேல் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண சொல்லி அவங்க மேலே நம்ம நடவடிக்கை எடுக்கலாம்.
இந்த அளவுக்கு தான் குறிப்பிட்ட வேகம்.
ஒரு லிமிட்டுக்கு மேலே நடவடிக்கை எடுத்தால் அந்த பெர்மிட் க்ளோஸ் ஆகும். அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்க சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிக்கோம். நாளைக்கு அந்த முதலாளிமாரை வர சொல்லி அவங்களுக்கு முதல்ல ஒரு எச்சரிக்கை பண்ணுவோம். ஸ்பீடு பிரேக்கு எல்லா இடத்துலையும் போட சொல்லுவோம். தொடர்ந்து இந்த பணிகளை ஏற்கனவே இதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த KSR வண்டி தான் ஒரு 3 பேர் ஆக்சிடென்ட்டாகி இறந்துருக்காங்க. 3 பேர் இறந்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கு வேண்டிய நடவடிக்கை நிச்சயமாக அரசாங்கம் எடுக்கும்.
எலும்பு
இன்றைக்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியாச்சு. இப்போ 2 அநேகமாக 2 முடிஞ்சிருக்கும். யார் யார் இன்னைக்கு போலீஸ் வந்து இன்கொஸ்ட் கொடுத்தாச்சு. யார் யார் அந்த பாடி இன்னைக்கு வேணுங்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க சொல்லியாச்சு. 2 பேரும் மட்டும் நாளைக்கு காலையில் எடுத்துக்கிறேன்னு இருக்கான்.
பட் இதுல வழக்கு பதிவு யார் மேல செய்யப்பட்டிருக்கு? வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா?
இப்போ தான் நடந்திருக்கு. சட்டப்படி நடவடிக்கை. இதில் வந்து பஸ் வந்து நான் அந்த முதலாளியும் இந்த முதலாளியும் கிடையாது. பஸ்ஸில் தப்பு நடந்திருக்குங்கிறது தெரியுது. அதனால தான் பெர்மிட்டை க்ளோஸ் பண்ணிக்கோம். அவங்க மேலே நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். எடுக்கிறது மட்டும் இல்லை, இனிமேல் எதிர்காலத்தை இது மாதிரி இல்லாமல் நடக்கணும்ல. இன்றைக்கி அவங்க நடவடிக்கை எடுத்தால் மட்டும் நமக்கு பெரிய லாபம் இல்லை. இனிமேல் இது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கைங்கிறத நாளைக்கு கலெக்டர் வந்து எஸ்பி கலெக்டர்லாம் உட்காந்து நாளைக்கு ஆர்டிஓ வர சொல்லிருக்கேன். ஆர்டிஓ வர சொல்லி நாளைக்கு உட்காந்து பேசி அதில் ஒரு முடிவு எடுக்கணும். ரைட்.
தனியார் பேருந்துக்கு வேக கட்டுப்பாடு விதிக்கிற மாதிரி நேர கட்டுப்பாடு விதிக்கணும் சார். ஏன்னா இந்த பயண திட்டங்களை பார்த்தீங்கன்னா 15 ஆண்டு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ட்ரிப்பு கொடுப்போம். இங்கேருந்து ராஜபாளையத்துக்கு போறாங்கன்னா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் டயம் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டயம். அதே டயத்துல அந்த தனியார் பஸ் முதலாளிகள் வந்து அந்த டிரைவரை கட்டாயப்படுத்துறாங்க, இவ்வளவு நேரத்துல ட்ரிப் அடிங்கன்னு சொல்லிட்டு. அதனாலதான் அந்த விபத்து வந்து அதிகமாக நடக்குது அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஏற்கனவே ஈனா வழக்குல 3 பேர் இறந்த நேரத்துல குற்றச்சாட்டை எழுந்துச்சு. இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு ஐந்து முறை சங்கரன் கோயிலுக்கோ இல்லை ராஜபாளையத்துக்கோ அடிக்கிறாங்கன்னா அரசு பேருந்து எவ்வளவு நேரத்துல போகுதுங்கிறத நேர கட்டுப்பாடு வந்து அவங்களோட ட்ரிப்பை குறைச்சால் மட்டும்தான் அந்த தொழிலாளிகள் வந்து நசுக்கப்பட மாட்டாங்க.
இல்லை, நாளைக்கு அவங்க பேசட்டும், அவங்க கலெக்டர் தலைமையில் பேசட்டும். எங்களுக்கு என்னென்ன சிரமங்கள் இருக்கிறதுனால தான் இவ்வளோ வேகமாக போகிறோம்னு அவங்க சொல்லட்டும். அதுக்குரிய டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணுறது எப்படிங்கிறத நாளைக்கு முடிவு பண்ணிட்டோம்.
முதலாளிகள் வந்து அந்த டிரைவர்கள் கண்டக்டர்ல வந்து கட்டாயப்படுத்துறதுனால தான் அவங்க வந்து கட்டாயம் வேகமா செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது தம்பி. அதை நாளைக்கு அந்த முதலாளி மார்க்க சொல்லுவோம், எங்களுக்கு டைம் காணலை அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா அவர் எனக்கு முன்னால் போகிறாரு, எனக்கு அவருக்கு 5 நிமிஷம் தான் வித்தியாசம் இருக்குது, அதனால் நான் வேகமாக போகிறேன்னு ஏதாவது ரெண்டு காரணம் சொல்லுவாங்க. அதை ரெட்டிஃபிகேஷன் பண்ண வேண்டியது கலெக்டருடைய வேலை. கலெக்டர் அந்த வேலையை பார்ப்பார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.